டச் பண்ணக்கூடாது.
பேபி உட்காரு.
பார்த்தா தெரியும் பேபி எப்படின்னு.
உன்னத்தை என்னால பார்க்க முடியலையே.
ஏ சொன்னா சொன்னா இவன் என்னடி மடியில் படுத்துக்கிட்டான்.
மாமா
அம்மா என்ன என் தலைக்கு முன்னாடி எதுவும் முட்டிட்டு இருக்குது?
அது ஒன்றும் இல்லைடா, என் கையில் அது கூப்பிட்ற வரைக்கும் கண்ணை மட்டும் திறந்துடக்கூடாது.
Okay baby. Baby ஒரு நிமிஷம் கண்ணாடி கழட்டு.
எதுக்குடா மூதேவி?
நீ கழட்டு பேபி, நான் சொல்கிறேன். பேபி கிடைக்கலன்னா நான் செத்துருவேன்.
அவ கல்யாணம் முடிக்கல, நீ செத்துருவ. பரவாயில்லையா?
காதலின் தீபம் ஒன்று ஏத்தினாலே என் நெஞ்சில்.
ஏ உருளைக்கிழங்கு படுத்திருக்கு, நீ என்னமோ கொடுத்து வாயை கட்டி மாட்டிக்கிறாரு.
சரி. காதலின் தீபம் ஒன்று ஏத்தினாலே என்
ஏண்டி சொன்னா
ம்
நெஞ்சில்.
என்ன அவன் இப்படி பாட்டு பாடிக்கிட்டு படுத்துக்கிட்டு?
வா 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 செல்லம், வா செல்லம்.
டச் பண்ணாத.
டச் பண்ண முன்னாடி எப்படி லவ்வர்ஸ் பேசுறது?
பேச தானே கூப்பிட்ட
பேசலாம். அப்பப்போ லவ்வர்ஸ்னால் டச்சு போடும், அன்டச்சு தான் படக்கூடாது. டச்சுனா கை.
கூடாது.
சரி சரி, தொடாமல் பேசுகிறேன். சரி சொர்ணம், உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
நான் தேடி இருந்தால் கூட இந்த உலகத்தில் ஒரு அழகான ஒரு தேவதையை நான் பார்த்துருக்க மாட்டேன்.
சரி,
நீ இவ்வளோ ஒரு அழகான தேவதையை எனக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
தேவை யாரப்பா சொல்ல? என்ன சொல்லியா அவரை சொல்லியா?
நான் எதுக்கு ஒன்றை சொல்ல போகிறேன்? எனக்காக கூட்டிகிட்டு வந்த என் தேவதையை தான் சொல்ல போகிறேன்.
இவன் என்னடி எப்படி கொஞ்சிறான்?
அதை விடு, வா அபி.
ம்
ஏய் கை வைக்காதடா.
என்ன உருளைக்கிழங்கு இப்படி அவசரப்படுற?
சரி, நான் அவசரப்படல, ஒரு லவ்வர்ஸை பேசிட்டு இப்போ உனக்கு இங்கே என்ன வேலை?
உன்னை நம்ப முடியாது உருளைக்கிழங்கு.
அபி
டேய் மூதேவி, என் பேர் அபில்ரா பாப்பிடா.
பாபியா?
ஆ
சரி பாபி, சரி பாபி. அபியும் வேணாம் பாபியும் வேணாம், நான் வேணா உன்னை பேபின்னு கூப்பிட்டுமா?
ஏன் எனக்கு பேப்பி ஆக்கிட்டு போலான்னு பார்க்குறியா?
அது இல்லை பேபி. சரி பேபி உட்காரு பேபி, ஒரு கூட்டம் பேசணும் பேபி, ஒரே நிமிஷம்
என்னடி சொன்னா சும்மா பேச்சுன்னு பேச்சுன்னுட்டுக்கிறான்.
வா பேபி.
டச் பண்ணக்கூடாது.
சரி சொர்ணம், எனக்காக ஓகேவா?
என்ன உனக்காக?
உனக்கு கபாலி வேணுமா வேணாமா?
ஆமா, அதுக்காண்டி தொடக்கூடாது.
சரி, தொடக்கூடாது, மடியில் படுத்துக்கிட்டுமா?
தொடக்கூடாதுங்கிற அப்புறம் மடியில படுக்கிறேன்னா
சரி, இந்த ஒரு கண்டிஷன், இந்த ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் எனக்காக.
என்ன?
நான் தொடவே மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், ஓகேவா?
ஆ சரி,
மடியில் மட்டும் படுத்துக்கிறேன்.
இந்த டச் என்ன பண்ணக்கூடாது.
காதல் அப்ப என்னதான் பண்ணுவாங்க? என் காதலை எப்படி நான் சொல்றது?
சரி தொலைஞ்சு போ.
ஏய் என்ன எங்கடி விட்டு விட்டு தனியாக போகலான்னு நினைக்கிறேன்?
நீ எங்கேயாவது போ.
ஆ நான் எங்க போக? அப்படின்னா நான் போக முடியாது.
சரி, என்னமோ தொலைஞ்சு போ. பேபி நீ உட்காரு பேபி, உட்காரு பேபி, பேபி எனக்காக பேபி, பேபி உட்காரு.
என்னடா இந்த ஆள் ஏன் விட்டுக்கிட்டு பார்த்தா தெரியும் பேப்பி எப்படின்னு.
ரொம்ப கொஞ்சம் கூடாது.
என்னால பார்க்க முடியலையே.
ஏ சொன்னா சொன்னா இவன் என்னடி மாடியில் படுத்துக்கிட்டான்.
நானா
பேபி பேபி, அம்மா என்ன என் தலைக்கு முன்னாடி எதுவும் முட்டிட்டு இருக்குது?
அது ஒன்றும் இல்லைடா, என் கையில அது.
கையா?
ம்
சரி ஓகே ஓகே பேபி.
இல்லை என் தலையெழுத்து வாங்கி வந்து வாரம்.
சொன்னா சொன்னா இவன் எதை எதை தட்டுது தட்டுதுன்றான்.
என்ன
பேபி பக்கத்தில் உட்காந்து நொய் நொயின்னு இருக்குது, அதை போது துரத்தி விடு.
ஏன் நீ அப்படிதான் ஏன் இங்கே கொஞ்சம் தூரம் போயிருக்கு?
அதெல்லாம் போக முடியாது.
ஏய் சொர்ணா, கபாலி வேணுமா வேணாமா?
அண்ணா ஆ வேணும், அதுக்காக நான் தனியாக விட்டு போக முடியாது.
கபாலி வேணுமா வேணாமா? சரி என்னமோ பண்ணு தோல ஓ, நாங்கள் பண்ணுறத பார்த்து நீ காண்டாவு.
நான் ஒரு சும்மா உட்காந்து. ஆமாம், அந்த கர்மத்தை பேரு நான் காண்டாகிறேன் பாப்பா.
பேபி பேபி உங்கள்கிட்ட உனக்கு காமிக்கணும்.
எதுவா காமிக்க போற? சரி அது கா காமிக்கிட்டு இருக்கிட்டோம், கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கி.
ஓ எனக்கு எது கிஃப்ட் வச்சுக்கிறியா?
நான் கூப்பிட்ற வரைக்கும் கண்ணை மட்டும் திறந்துடக்கூடாது.
Okay baby.
ஐயோ
பேபி ரொம்ப ஆவலாக இருக்கும் பேபி, என்ன வச்சுக்கிற எனக்காக?
சேதுரா மூ மூதேவி க கண்ணை தொடுறான்.
ஏய்
ஏய்
ஏய் பேபி பேபி, இந்த பூவை கொடுத்தோன்னே என் கால் தரையில் போடல, நான் நிதானமாக இல்லை, எனக்கு எப்போ ஆகாயத்தில் பறக்கிற மாதிரியே இருக்குது பேபி.
பைத்தியம் பிடிச்சா அப்படிதான் மாப்பிள்ள இருக்கு.
சொல்கிறான் கூட அமைதி மணி என்ன பைத்தியம் மாதிரி தொண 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 பேசிகிட்டே இருக்குது. கொஞ்சம் தான் நான் வந்து போவேன் அந்த பக்கம். இங்கே லவ்வர்ஸை பேசிகிட்டு இருக்கிறோம்ல.
டேய் டேய் நீ ரேப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துருக்குது.
ரேப்பெல்லாம் பண்ண மாட்டேன் பேபி, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் இதெல்லாம்.
உன்னை நம்ப முடியாதுடா, அதனால தான் கூடயே உட்காந்துருக்கு.
ம்
பேபி ஒரு நிமிஷம் கண்ணாடி கழட்டு.
எதுக்குடா மூதேவி?
நீ கழட்டு பேபி, நான் சொல்கிறேன் கண்ணாடி தான் பேபி. பேபி
ம் சி போட, வெக்கமாக இருக்குது. நீ என்னடா இப்படி பண்ணுற?
அடச்சி என்ன பண்ணுற?
பார்த்தாடி என்ன பண்ணுறான் பார்த்தியா உன் முன்னாடி?
ஆ சீ அது திருட்டு போய.
அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? உன்னை நீ தாண்டி பார்த்து வச்சிங்க.
ம் நான் பார்த்து வச்சா நீ திருப்ப ஆசைப்பட்டு போன, அவன் ஓ ஆசைப்பட்டான்.
ஆ.
மாப்பிள்ள நீ போடு மாப்பிள்ள.
சரி ஓகே.
உன் தம்பி எங்க?
என் தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸாகவே ஆகலையே, நீ ஆக விட மாட்டேங்கிறியே. நாங்கெல்லாம் ஒரு லவ்வர்ஸ் ஆனால் மட்டும்தான் உன் கபாலி கிடைப்பான்.
செத்துருவ. ம் பழக்கப்பட்ட மாதிரி ஆக்கிடுவேன்.
யார் நானா? அவ பேபி கிடைக்கலன்னா நான் செத்துருவேன்.
அவ கல்யாணம் முடிக்கல நீ செத்துருவ. பரவாயில்லையா?
ஏன் ஏன் நான் செத்துருவேனா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
போக போக புரியும் எருமை, இப்போ ஒன்றும் புரியாது.
போக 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 போகவா?
ஆமா.
எனக்கு ஒன்றும் புரியல.